இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போ இந்த குரு வக்ர பலன்கள் சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்ர நிலை ஆக போறாரு. பொதுவா குரு பகவான் பார்த்தோம்னா நமக்கு பாதி சுபராவும் பாதி அசுபராவும் வருவாரு. அதாவது பஞ்சமாதிபதி பிளஸ் எட்டாம் அதிபதி, அதாவது அஷ்டமாதிபதினு சொல்லுவாங்க குரு பகவான். ஆகவே நமக்கு பாதி பாசிட்டிவான பிளானட்டாவும் பாதி நெகட்டிவான பிளானட்டாவும் குரு பகவான் ரோலை பிளே பண்ணுவாரு. ஆனா பொதுவா பார்க்கும்போது குரு பகவான் இயற்கை சுபர். அவர் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. அதில் நமக்கு அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல இருந்ததுனால கடந்த காலகட்டம் அந்த அளவுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னு சொல்ல முடியல. ஆனா அந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். அதுலயும் இந்த காலகட்டத்துல சனி பகவான் வக்ரத்துல இருக்காரு. ஆகவே கண்டச்சனி காலகட்டத்துடைய பாதிப்புகள் இப்ப குறைஞ்சிருக்கும். எனவே சனி பகவானால பெரிய அளவுல தொந்தரவுகள் அப்படிங்கிறது நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஆல்மோஸ்ட் இருக்காது. ஆகவே இந்த நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைம் பீரியடாவே நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்துல அக்டோபர் எட்டுல இருந்து குரு பகவான் வக்ரம் வக்ரம் ஆகிற இடம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா மாறுது. ஆனா குரு பகவானுடைய பார்வைக்கு பலம் அதிகம். குரு பகவான் மூன்று முக்கியமான இடங்களை பார்ப்பாரு. ஆகவே சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. எனவே குரு பகவான் அமர்ந்திருக்கிற இடத்தை காட்டிலும் குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு பலம் அதிகம். ஆனா இப்ப குரு பகவான் பலம் இழந்து பத்தாம் இடத்தை சிறப்படைய வைக்கிறாரு. ஆனா மூன்று முக்கியமான இடங்களை பலம் இழக்க வைக்கிறாரு. தன்னுடைய பலம் இழந்த பார்வையை மூன்று முக்கியமான இடங்கள் மேல செலுத்துறாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையில பார்ப்பாரு. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம் அந்த இரண்டாம் இடத்தை. மேலும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையால பார்ப்பாரு. மேலும் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு, ருணரோக சதுரஸ்தானத்தை. எனவே இந்த அக்டோபர் எட்டுல இருந்து மூன்று முக்கியமான இடங்கள் சற்றே பலம் இழக்குது, பத்தாம் இடத்திற்கு பலம் அதிகரிக்குது. எனவே நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. அதற்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம சற்றே கவனமா இருக்கணும். இப்போது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து நம்ம பார்த்தோம்னாக்கா பத்தாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் ஆகுறாரு. கடந்த காலகட்டம் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவுல திருப்தி இல்லை. நிறைய பேருக்கு இந்த தொழில் உத்தியோகத்துல பிரஷர்ஸ் அதிகமா இருந்திருக்கும். நிறைய பணிச்சுமை, தொழில் உத்தியோகத்துல சரியா கவனம் செலுத்த முடியாத ஒரு சில சூழ்நிலைகள். மேலும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த தொழில் உத்தியோகத்துல தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு குறுகிய காலத்திற்கு உத்தியோக வாய்ப்போ தொழில் வாய்ப்போ இல்லாம இருந்திருக்கும். இப்படி நிறைய பேருக்கு ஒரு ஒரு வகையில தொழில் உத்தியோக ரீதியா ஒரு சில ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஏதோ ஒரு காரணத்தினால தொழில் உத்தியோகத்தை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். ஏன்னா பத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது பதவி பறி போகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆனா நமக்கு குரு பகவான் பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. எனவே நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தடை தாமதத்தோட ஒரு சில நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய மாற்றங்களை சந்திச்சிருப்பாங்க. இப்படி கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது டிராவல் ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ குரு வக்ரத்துக்கு பிறகு, அதாவது அக்டோபர் எட்டுல இருந்து இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த பெரிய அளவிலான குழப்பங்கள், பெரிய அளவிலான பிரஷர்ஸ் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நிம்மதியான சூழ்நிலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதுலயும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம ஆல்மோஸ்ட் ஃபேவராகவே எடுத்துக்கலாம். ஏன்னா சனி பகவானுடைய தொந்தரவு பெரிய அளவுல இல்ல, கண்டச்சனுடைய பாதிப்பு நமக்கு பெரிய அளவுல நம்மளுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தல. எனவே சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்ரமாகி நல்ல விஷயங்களை பண்ணலைனாலும் எதுவும் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணாம இருக்காரு. சோ அதுவே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். எனவே இந்த குரு வக்ரத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கும். மேலும் தொழில் உத்தியோக வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு தொழில் உத்தியோக வாய்ப்பு அப்படிங்கிறது அமையும். நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த நேரத்துல ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா இந்த நேரத்துல அந்த தொழிலை சேஞ்ச் பண்றது, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, இது சார்ந்த வகையில சிந்தனைகளை அதிகப்படுத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. என்னதான் பத்தாம் இடம் சற்றே நமக்கு பலம் அதிகரிச்சாலும் தன குடும்ப வாக்குஸ்தானம் நான்காம் இடம், மேலும் ஆறாம் இடம், இந்த இடமெல்லாம் சற்றே பலம் இழக்குது. அப்படிங்கிறதுனால நம்முடைய சக்திக்கு மீறியான ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. கடன் வாங்கி தொழில் சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல பண்ணக்கூடாது. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்ககிட்ட பொருளாதாரம் இருக்கு அப்படின்னாக்கா அதுல ஏதோ ஒரு வகையில சின்ன பகுதியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க உங்களுடைய தொழிலையோ அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி இருக்கிற தொழில ஏதாச்சும் மாற்றத்தையோ நீங்க ஏற்படுத்தலாம். ஆனா கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வைங்க. கொஞ்சம் தள்ளி பண்றது நல்லது, கொஞ்சம் தாமதப்படுத்தி பண்றது நல்லது. இந்த அக்டோபர் எட்டுல இருந்து அதுக்கு ஃபேவர் கிடையாது. நீங்க கடன் வாங்கி பண்ணணும்னா அதுக்கு ஃபேவர் கிடையாது. எனவே அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உத்தியோகம் சார்ந்த வகையில பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் அடிக்கடி மாற்றங்களை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க ஜாபை அடிக்கடி சேஞ்சஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க ஜாப்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தை மாற்றம் செய்ய வேண்டாம். இருக்கிறதே நீங்க மூவ் ஆன் பண்றது ஒரு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். மேலும் இந்த நேரத்துல நீங்க சம்பள உயர்வு, பதவி உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். சோ அதுல நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. அடுத்ததாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா லாபஸ்தானம் நமக்கு பெரிய அளவுல பாதிப்படையல, லாபஸ்தானம் சிறப்பா இருக்கு. ஆனா இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் இந்த முக்கியமான இடங்கள்லாம் கொஞ்சம் வீக் ஆகுது. இதெல்லாம் வந்து செலவை குறிக்கக்கூடிய இடம். இரண்டாம் இடம் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய இடம். இதெல்லாம் சற்றே வீக் ஆகுது. அதுலயும் இரண்டாம் இடத்துல கேது பகவான். இவ்வளவு நாள் பார்த்தோம்னாக்கா இரண்டாம் இடம் குரு பகவானுடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அக்டோபர் எட்டுல இருந்து இந்த இரண்டாம் இடம் பலம் இழக்குது. ஏன்னா கேது பகவானுடைய ஆதிக்கம் இரண்டாம் இடத்துல அதிகரிக்க ஆரம்பிக்கும். எனவே குடும்ப வாழ்க்கை ரீதியா கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அதுலயும் அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கு. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு இந்த குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில, குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நவம்பர் பதினைந்திற்கு பிறகு ஏதோ ஒரு வகையில பொருளாதார ரீதியா நிறைய விரைய செலவுகள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே விழிப்புணர்வோட பொறுமையோட செயல்படுறது நல்லது. அத்தியாவசியமற்ற செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருளாதாரத்தை பிளான் பண்ணி ஹேண்டில் பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல ஆறாம் இடமும் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல அந்த கடன் சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற நேரம் இது. இந்த நேரத்துல அந்த கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஆப்போசிட் சைட்ல இருந்து கொஞ்சம் பிரஷர்ஸ் அதிகமா வர மாதிரி இருக்கும். ஆனா என்னை பொறுத்தளவுல அதெல்லாம் பாசிட்டிவான சைடா தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரஷர் இருந்தாதான் அந்த கடன் சுமையில இருந்து உங்களால வெளிவர முடியும். எனவே கடன் சுமை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். கடனை கட்டி முடிக்கிறதுக்காக அதிகமான போராட்டங்களை மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல கடன் சார்ந்த வகையிலிருந்து மெல்ல மெல்ல வெளில வர ஆரம்பிப்பீங்க. சோ அதெல்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. ஆனா ஆரம்பம் வந்து ஏதோ கொஞ்சம் கசப்பா போற மாதிரி இருக்கும். ஆனா பிற்பகுதியில நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதனால அதை நினைச்சு நம்ம கவலைப்பட வேண்டாம். அதே போல இந்த காலகட்டத்துல யாருக்கும் கடன் உதவி பண்ணாம இருக்கிறது சிறப்பு. உங்க கையில ஏதாச்சும் பொருளாதாரம் இருக்குன்னா அதை எதுலயாச்சும் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது சிறப்பு. மேலும் இந்த கடன் வாங்குற விஷயத்தையும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த நேரத்துல கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. இந்த ரெண்டு விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம் பலம் இழக்குது. இரண்டாம் இடத்துல கேது பகவானுடைய ஆதிக்கம் அதிகரிக்குது. எனவே இது நாள் வரைக்கும் குடும்பத்துல ஒரு சில குழப்பமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதெல்லாமே ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணி மூவ் ஆன் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப குரு பலம் அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல கொஞ்சம் குறையுது. எனவே இந்த காலகட்டத்துல இந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களை நம்ம கொஞ்சம் அதீதமான அக்கறை செலுத்துறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் பார்த்தோம்னா குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இந்த பிரிவு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு சிலருக்கு ஒரு வகையில மன வருத்தங்களை ஏற்படுத்தலாம். மேலும் ஃபேமிலிக்குள்ளேயே கன்ஜெக்ஷனா இருக்கீங்கனாக்கா இந்த காலகட்டத்துல அதிகமா பேசுறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த நேரத்துல வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இரண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. எனவே அதிகமான வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் பொருளாதாரம் சார்ந்த வகையில இருக்கலாம். எனவே முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு. இந்த நேரத்துல எந்த அளவுக்கு நீங்க அமைதியா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாற்றத்தை நீங்க அடைய முடியும். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை சச்சரவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. மேலும் குடும்பம் சார்ந்த வகையில அதிகமான பராமரிப்பு செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஃபேமிலி ரிலேட்டடா ஏதோ ஒரு வகையில புஷ்அப் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்க ஓவராலா நீங்க மேனேஜ் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ள எந்த ஒரு கோபமும் இல்லாம எந்த ஒரு வருத்தமும் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அரவணைச்சு அனுசரிப்போட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகள்ல நிதானம் காக்குறது சிறப்பு. ஏன்னா அந்த நேரத்துல நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு சாதாரணமாவே கோபம் அதிகமா வரும். ஏன்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நமக்கு பிரஷர் அதிகரிக்குது. என்னதான் அது நமக்கு ஃபேவராவே இருந்தாலும் நம்ம வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது அதுவே நமக்கு ஒரு மன உளைச்சல் மாதிரி தான் ஆகும். அதில் நான்காம் இடம் கொஞ்சம் வீக் ஆகுது. நான்காம் இடம் அந்த அலைச்சல் திருச்சலை குறிக்கக்கூடிய இடம். இதனால பார்த்தோம்னா வெளியில இருக்கிற கோபத்தை வீட்டுக்குள்ள கொண்டாந்து காட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க மேல காட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அந்த பேச்சு வார்த்தைகள், கோபம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் நிதானம் காக்குறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இயற்கையாவே நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு கோபம், அதாவது முன்கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அது இந்த நேரத்துல கொஞ்சம் ஆக்டிவேட்டா இருக்கும். அதனால அதை நம்ம எந்த அளவுக்கு காம் டவுன் பண்ணி கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும். எனவே இதுல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும். மற்றபடி ஃபேமிலி ரிலேட்டடா பெரிய அளவிலான குழப்பம் எதுவும் இல்லை. ஏதோ கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். ஃபேமிலியில தேவைகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு அதிகமான பொறுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நீங்க சரியா மேனேஜ் பண்ணணும். அதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்க ஒரு பெரிய டாஸ்கே உங்களுக்கு. எனவே ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல சற்றே கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. மேலும் இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால இந்த வீடு சார்ந்த வகையில ஒரு சில பழுது பார்த்தல் சார்ந்த வகையில செலவுகள் ஏற்படலாம். மேலும் பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதங்கள் இந்த வீடு, வண்டி, வாகனங்கள் இது சார்ந்த வகையில ஏற்பட்டு நீங்கலாம். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டெம்பரவரியான ஒரு சுச்சுவேஷன் தான். அதனால இதை நினைச்சு பெருசா நம்ம வருத்தப்பட வேண்டாம். மறுபடியும் குரு பகவான் ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். அதுலயும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. அடுத்தா திருமண முயற்சி இந்த காலகட்டத்துல நமக்கு ஃபேவரான பலன்களை கொண்டு வந்து சேர்க்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு குருபலம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுலயும் குரு பகவான் நமக்கு பஞ்சமாதிபதியா ரோலை பிளே பண்ணுவாரு. ஆகவே குருபலம் நிச்சயமா நமக்கு வேணும். இந்த நேரத்துல குருபலம் சற்றே குறையுது. ஐந்தாம் இடம் கொஞ்சம் வீக் ஆகுது. அதுலயும் பார்த்தோம்னாக்கா ஏழாம் இடத்துல சனி வக்ரம். பொதுவா ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிற காலகட்டங்கள்ல திருமண முயற்சியில நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும். கடந்த காலகட்டம் நிறைய பேருக்கு திருமண முயற்சி சார்ந்த வகையில நிறைய செலவுகளோ அப்படின்னா நிறைய மன வருத்தங்களோ ஏற்பட்டு நீங்க இருக்கலாம். அப்படின்னா அந்த திருமண முயற்சியை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் தடை தாமதங்கள் ஏற்பட்டு நீங்க இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு டைப் ஆஃப் வேல நமக்கு இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். அதுல இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இன்னும் திருமணம் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கவலை அதிகரிச்சிருக்கும். பொதுவா ஏழாம் இடத்துல எந்த கிரகத்துடைய சஞ்சாரமும் இல்லாம இருக்கிறது நல்லது. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சியோட சஞ்சாரம் செஞ்சதுனால நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்துல அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில நிறைய மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்க இருக்கும். ஆனா இப்ப சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்றாரு. ஆகவே இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம ஒரு நல்ல செய்திகளை நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நவம்பர் பதினைந்துக்கு பிறகு சற்றே நிதானமா கவனமா செயல்படுறது நல்லது. என்னை பொறுத்தளவுல அந்த நேரத்துல அந்த திருமண முயற்சியில தடை தாமதம் ஏற்படுதுன்னா அது நல்லதுதான். எந்த அளவுக்கு தாமதமாகி நமக்கு திருமண முயற்சி கைகூடி வருதோ அந்த அளவுக்கு சிறப்புன்னு அர்த்தம். எனவே திருமண முயற்சி சார்ந்த வகையில அவசரம் காட்ட வேண்டாம். உங்களுடைய தேடல் தொடர்ந்துகிட்டு இருக்கட்டும். அதே சமயத்துல பொருளாதாரம் சார்ந்த வகையில யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். இதுல எல்லாம் நம்ம சற்றே விழிப்புணர்வோட இருக்கணும். மேலும் இந்த உங்களுடைய திருமண முயற்சியில மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம கொஞ்சம் பாத்துக்கிறது சிறப்பு. மேலும் இந்த ஜாதக பொருத்தங்களை சரியா பாத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா களத்திர ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது திருமண முயற்சி சார்ந்த வகையில அந்த அளவுக்கு ஃபேவர்னு நம்ம சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் உங்களுடைய பார்ட்னரோட ஜாதகத்துல குருபலம் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது சிறப்பு. குறிப்பா பார்த்தோம்னா கோச்சார ரீதியா உங்களுடைய பார்ட்னரோட ஜாதகத்துல குருபலம் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது சிறப்பு. மேலும் உங்களுடைய ஜாதகத்தையும் உங்க பார்ட்னரோட ஜாதகத்தையும் நல்லா கம்பைன் பண்ணி பொருத்தம் பாத்துக்கிறது சிறப்பு. எனவே திருமண முயற்சி சார்ந்த வகையில பொறுமையோட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த டைம் ஆஃப் பீரியட்ல திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல இறங்குறதுக்கும் டைம் கிடைக்கும். மேலும் அதுல ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கும். அடுத்ததா திருமண வாழ்க்கை சார்ந்து பார்த்தோம்னா கடந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில நிறைய கசப்பான நினைவுகள் தான். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கவலை, இன்னும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம், இப்படி நிறைய சற்றே மன வருத்தமான ஒரு சூழ்நிலைகள் தான் கடந்த காலகட்டத்துல அதிகமா நிலவிட்டு இருந்துச்சு. இப்போ சனி வக்ரத்துக்கு பிறகு, அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரா மாறி இருக்கும். அதுல இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அதாவது சின்னதா வாக்குவாதம் ஏற்படுதுன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க கொஞ்சம் நழுவுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா சகிப்புத்தன்மையோட செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு மாற்றமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பா பார்த்தோம்னா நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கு. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள், மேலும் வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் சற்றே விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் செயல்படுறது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அடுத்தா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல பஞ்சமாதிபதி பத்தாம் இடத்துல வக்ரமாகிறாரு. அலையும் கண்டச்சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கு. அஷ்டமத்துல ராகு, அஷ்டமத்துல பொதுவா ராகு இருக்கும்போது இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில பெரிய அளவுல ஃபேவரான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியத்துல ஒரு சில மன வருத்தங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கி இருக்கலாம். தடைப்படுது, தாமதப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வருத்தப்பட்டு இருக்கலாம். அது காரணம் அஷ்டமத்துல இருக்கிற ராகு. எனவே இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் சற்றே ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா அஷ்டம ராகு விலகணும். அஷ்டம ராகு விலகுனதுக்கு அப்புறம் தான் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல ஒரு அற்புதமான மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதையும் பஞ்சமாதிபதி ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா சஞ்சாரம் செய்யறதுனால குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம் ஏற்படுதுன்னா நீங்க அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்துல தடை தாமதம் ஏற்படுறது தான் நல்லது. ஆகவே தடைப்படுது தாமதப்படுதுன்னா அதை நினைச்சு வருத்தமே பட வேண்டாம். மேலும் இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கிறது சிறப்பு. ஏன்னா அஷ்டமத்துல ராகு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நல்ல ஒரு உணவு முறையை உங்களுடைய லைஃப் ஸ்டைல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சத்தான உணவுகளை சாப்பிடுறது சிறப்பு. அதிகமான டிராவலிங்கை கம்மி பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சரியான டயத்துக்கு தூங்குங்க, சரியான டயத்துக்கு சாப்பிடுங்க. இப்படி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்து மேல நீங்க கவனம் வச்சு கொஞ்சம் கேரிங்கா நீங்க செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா நவம்பர் பதினைந்து வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இல்லை. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில கவனங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க வேண்டும். மேலும் நவம்பர் பதினைந்துக்கு அப்புறம் பிள்ளைகளால ஏதாச்சும் விரைய செலவுகள் ஏற்பட்டு நீங்கலாம். எனவே பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு இல்லாம வாக்குவாதம் பண்ணாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. மேலும் பிள்ளைகள் மேல அதிகமா கோபப்படாம இருக்கிறது நல்லது. சோ இது ரெண்டையும் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல நான்காம் இடம் சற்றே பலம் இழக்குது. சோ அது மட்டும் தான் நான் மைனஸா பாக்குறேன். நிறைய பேருக்கு இந்த கண்டச்சனி காலகட்டத்துல இந்த படிப்பு சார்ந்த வகையில நிறைய தடை தாமதம், நிறைய பேருக்கு கவனச்சிதறல் அதிகமா இருக்கும். படிப்புல கவனம் செலுத்த முடியாம வேற எதுலயாச்சும் அவங்க தன்னுடைய கவனத்தை செலுத்திருப்பாங்க. நிறைய பேரோட ட்ராக் அப்படிங்கிறது மாறி இருக்கும். படிப்பை விட்டு வேற எதுலயாச்சும் மாணவ மாணவிகளுக்கு ட்ராக் மாறி இருக்கும். இப்படி கண்டச்சனி ஒரு பக்கம் ஒரு சில இடையூறுகளையும் ஒரு சில தடை தாமதத்தையும் கல்வி சார்ந்த வகையில கொடுத்தாலுமே நான்காம் இடத்தை குரு பகவான் பார்த்து கல்வியில ஓரளவுக்கு நமக்கு பலமான சூழ்நிலை ஏற்படுத்தி இருந்தாரு. ஆனா இப்ப குரு பார்வை அப்படிங்கிறது நான்காம் இடத்துல பதியுது, ஆனா வக்ர பார்வை பதியுது. எனவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல கல்வி சார்ந்த வகையில கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பு. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஏதோ ஒரு காரணத்தினால கல்வி சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதங்கள் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே படிப்பு சார்ந்த வகையில எந்த அளவுக்கு நீங்க கவனமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமா இருக்கிறது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கிய ரீதியா மாணவ மாணவிகள் கொஞ்சம் ஸ்டேபிளா ஆயிட்டாங்கனாலே ஆல்மோஸ்ட் பெரிய அளவுல தடை தாமதம் அப்படிங்கிறது கல்வி சார்ந்த வகையில இருக்காது. உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டையும் இந்த நேரத்துல நீங்க சரிவர பராமரிச்சாலே கல்வி சார்ந்த வகையில பெரிய அளவிலான தடை தாமதம் நிச்சயமாக இருக்காது. ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட்ல இருக்கு. அதே போல ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானமும் பலம் இழக்குது. இரண்டாம் இடமும் ஆக்டிவேட் ஆகுது, நான்காம் இடமும் ஆக்டிவேட் ஆகுது. இதெல்லாம் அந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியா தான் நிறைய பாதிப்புகள் அப்படிங்கிறது தென்படுது. எனவே இந்த காலகட்டத்துல நீ எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலுமே சரி, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்துறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலயும் ஏழாம் இடம் ஆக்டிவேட்டா இருக்கிறதுனால இந்த உணவு முறையில சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு. மேலும் அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட்டா இருக்கு, அதுலயும் ராகு பகவான் இருக்காரு. பொதுவா அஷ்டமத்துல ராகு இருக்கும்போது நம்ம சாப்பிடுற விஷயங்கள், மேலும் நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீன், ஸோ இது சார்ந்த விஷயங்களை நம்ம ரொம்ப அதிகமான கவனம் செலுத்துறது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பா பார்த்தோம்னாக்கா இந்த அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட்ல இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்களை நம்ம கவனமா இருந்துக்கணும். மேலும் இரண்டாம் இடம் பலம் இழக்குது. எனவே இந்த காலகட்டத்துல இந்த தலை முகம் சார்ந்த விஷயங்கள், மேலும் கண், காது, மூக்கு, தொண்டை, வாய் பகுதி இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. இதுல எல்லாம் ஏதாச்சும் சின்னதா பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனே அதை மருத்துவ பரிசோதனை செய்து சரி செய்து கொள்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல நான்காம் இடம் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால நுரையீரல் சம்பந்தமான விஷயங்கள், குறிப்பா சளி சார்ந்த வகையில ஒரு சில தொந்தரவுகள் இருக்கலாம். தொடர்ந்து சளி தொந்தரவு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு. மேலும் இந்த மேல் மார்பு சார்ந்த வகையில ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம். இதெல்லாம் ஒரு சிலருக்கு தான், எல்லாருக்கும் கிடையாது. இதுல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுதுன்னா அதை நீங்க முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்ததா ருணரோக சத்துருஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. எனவே இந்த காலகட்டத்துல இந்த இடுப்பு சார்ந்த விஷயங்கள், முதுகெலும்பு சார்ந்த விஷயங்கள், தண்டுவடம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. இதுல ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம். மேலும் ஏழாம் இடம் ஆக்டிவேட்ல இருக்கிறதுனால வயிறு சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். பெண்கள் வந்து இந்த கருப்பை சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். மேலும் சிறுநீரகம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கிறது சிறப்பு. ஜீரண உறுப்புகள்ல நம்ம கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லது. நல்லா லைட்டான உணவா சாப்பிடணும். இந்த நேரத்துல நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும். அதிகமான பழ வகைகளை எடுத்துக்கணும். எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவு முறைகளை ஆட் பண்ணிக்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு ஹெவியான உணவு எதுவும் சாப்பிடாதீங்க. மாமிச உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அட்லீஸ்ட் இந்த சனிக்கிழமை மேலும் வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்கள்ல நான்வெஜ் சாப்பிடாம அவாய்ட் பண்றது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் அதீதமான அக்கறை வேண்டும். நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம். இந்த நேரத்துல மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த செலவுகளை நீங்க மேற்கொள்ளுங்க. ஏன்னா ருணரோக சத்துருஸ்தானம் கொஞ்சம் பலம் இழக்குது. எனவே இந்த நேரத்துல மருத்துவ செலவு ஆல்மோஸ்ட் அதிகமா இருக்கலாம். அப்படி வரக்கூடிய செலவுகளை நீங்க மேற்கொள்ளும் போது உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். எனவே நீண்ட நாள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆனா என்ன கொஞ்சம் மன உளைச்சலோட போற மாதிரி இருக்கும். ஆனா எண்ட் ஆஃப் the result நிச்சயமா நமக்கு ஃபேவரான பலன்கள் கிடைக்கும். அதே போல மன ஆரோக்கியத்தில் நம்ம அதிகமான கவனம் வச்சுக்கணும். ஏன்னா நான்காம் இடம் கொஞ்சம் டீஆக்டிவேட் ஆகுது, நான்காம் இடம் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு வகையான கவலை, மன வருத்தம் தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இந்த உணவு சார்ந்த விஷயங்களையும் தூக்கம் சார்ந்த விஷயங்களையும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்களாம். எனவே கரெக்டான டயத்துக்கு சாப்பிடுங்க, சரியான டயத்துக்கு தூங்கிடுங்க. எதையும் நினைச்சு அதிகமா கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மன ஆரோக்கியத்தை நீங்க கொஞ்சம் சேஃபா பாதுகாக்கிறது சிறப்பு. அதே போல மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டிஸ் அதிகமா ஆட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம தினமும் காலையில குளிச்சுட்டு தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு. இது நம்முடைய மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் போதித்து சென்ற ஒரு வழிமுறை. எனவே தினமும் தெய்வ வழிபாடு இருக்கிறது நல்ல ஒரு புத்துணர்ச்சியை நம்முடைய மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல மேற்கொள்றது சிறப்பு. ஏன்னா பஞ்சமாதிபதி வீக் ஆகுறாரு. எனவே குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது சார்ந்த விஷயங்களை நம்ம நம்பிக்கையோடு செய்து வரும்போது மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்படைய ஆரம்பிக்கும். மன ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலே உடல் ஆரோக்கியம் நமக்கு சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலே நமக்கு பெரிய அளவுல எதுலையுமே தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படாது. தொடர்ந்து நம்மளால இயங்க முடியும், புத்துணர்ச்சியா இருக்க முடியும். எனவே இந்த நேரத்துல எதுக்கும் சோர்ந்து இருந்துராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எனர்ஜி ஏத்திக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது சிறப்பு. ஓவரால் அந்த குரு வக்ரத்தை பொறுத்தளவுல எனக்கு ரொம்ப வீக்கா தெரியுறது எந்த பார்ட்டுனா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான். மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு மேனேஜபிளா தான் இருக்கு. பெரிய அளவுல அது பாதிப்புகளை கொடுக்கல. எனவே இந்த நூத்தி பதினெட்டு நாட்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் அதிகமான கவனம் இருக்கிறது சிறப்பு. மற்ற விஷயங்கள்லாம் நீங்க ஆல்மோஸ்ட் மேனேஜ் பண்ணிடலாம். மற்ற விஷயங்கள்லாம் ஸ்டார்டிங் ஏதோ நெகட்டிவா ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நமக்கு நிச்சயமா ஃபேவரா தான் முடியும். மேலும் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பழைய பிரச்சனைகளுக்கு இப்ப சொல்யூஷன் கிடைச்சிரும். ஆனா புதுசா எதுவும் கிரியேட் ஆகாம உங்களை நீங்க பராமரிச்சுக்கிறது சிறப்பு. மேலும் இந்த நேரத்துல கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த நேரத்துல அதிகமான கோபம் வரும். எனவே கோபமான மனநிலை, சோர்வான மனநிலை, இது எல்லாத்தையும் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.